Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தை ஆதரித்த சுமந்திரன் அணியின் ரகசிய பின்னணிகள் அம்பலம். ஆதரவளிக்காதவர்கள் பதவி விலகுங்கள், ஜனாதிபதி அதிரடி. போலீஸ் நிலையத்திற்குள் அடாவடியில் ஈடுபட்ட ராஜாங்க அமைச்சர். நாட்டை சீரழித்து பிளவை ஏற்படுத்தியவர்கள் ராஜபக்சக்களே, சஜித் பகிரங்கம். பத்தாயிரம் ரூபாய் பணத்திற்காக மூதாட்டியின் கழுத்தை மிதித்து கொலை, இலங்கையில் பயங்கரம். முட்டை இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். மதுபோதையில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் செய்த செயல். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை தாக்க சதித்திட்டம், முன்னாள் போலீஸ் அதிகாரி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் இலங்கையில் புதிய ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. பிரதான வேட்பாளர்களின் பிரச்சார நடவடிக்கைகளும் யாரை யார் ஆதரிப்பது என்ற போட்டித்தன்மையும் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றது. இதேவேளை சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளதை அடுத்து தமிழர் அரசியல் பரப்பில் பல விமர்சனங்கள் தோன்றியுள்ளன. இந்த நிலையில் சுமந்திரனோடு நெருக்கமானவை பலரது எண்ணங்கள் மற்றும் கருத்துக்கள் சஜித் பிரேமதாசவை தான் ஆதரிக்கப் போகிறார்கள் என்பதை வெளிப்படுத்துவதாக இருந்தது என்று தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அனைத்து அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இக்கட்டான தருணத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்காத தனிநபர்கள் அரசாங்கத்தில் தொடர்வது அர்த்தமற்றது எனவும் தமது தீர்மானங்களை எதிர்க்கட்சிகளுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் அரசியல் சூழ்ச்சியில் ஈடுபடுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக ஜனாதிபதிக்கு ஆதரவானவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள சுதந்திரம் அளித்து கருத்து வேறுபாடுள்ள உறுப்பினர்களை நீக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மேன்முறையீடுகளை அடுத்து உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நான்கு இராஜாங்க அமைச்சர்களை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்துள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பதுளை போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்து அங்கிருந்த அதிகாரிகளை ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பதுளை பேருந்து நிலையத்திற்கு முன்பாக தேர்தல் விதிமுறைகளை மீறியவர்களை போலீசார் கைது செய்ததை அறிந்த ராஜாங்க அமைச்சர் வன்முறையில் ஈடுபட்டதாக குறிப்பிடப்படுகிறது. சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் சட்டங்களை மீறி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குழுவினரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்ட ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் குறித்த குழுவை விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருகில் இருந்த ஒருவர் ராஜாங்க அமைச்சர் சம்பத் அடாவடியில் ஈடுபட்டதை வீடியோ எடுத்து இணையத்தில் வெளியிட்டுள்ளார். ராஜபக்சக்களே இந்த நாட்டை சீரழித்து நாட்டுக்குள் பிளவை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கோமாகமவில் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஏற்பாடு செய்திருந்த முப்பத்தி ஆறாவது மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் புதிய அரசியல் திருமண விருந்து உண்ணுகின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இல்லை. இவர்களில் ஒருவருக்கு மக்களின் இதய துடிப்பு தெரிவதில்லை. இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்பு, ஆசை, துன்பம், வேதனை என்பவற்றையும் அறிவதில்லை. இவர்களில் மற்றவர் அனைத்தையும் சீரழிக்கின்ற, எரியூட்டுகின்ற சமூக படுகொலைகளை முன்னிலைப்படுத்தி செயல்படுகின்றவர். இருநூறு ஆடை தொழிற்சாலை உருவாக்குகின்ற பணி முன்னெடுக்கப்பட்ட போது துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரேமதாச உருவாக்கும் ஆடை தொழிற்சாலைகளை தீயிட்டு கொளுத்துவதாக எச்சரிக்கை விடுத்தவர். இந்த நாட்டை ராஜபக்சர்கள் சீரழித்து இந்த நாட்டுக்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நாட்டை தீயிட்டு கொளுத்துகின்றவர்களுக்கு, கொலைகளை செய்கின்றவர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வந்து நாட்டிற்கு சேவை செய்யும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பிரிகோடு தெளிவாக விளங்குகின்றது. இந்த நாட்டில் உள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசாநாயக்கவினதும் அரசியல் கூட்டை சரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரினது நோக்கம் சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்வதாகும். அவர்களின் நோக்கம் அப்படி இருந்தாலும் எமது ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் பொதுவான நோக்கம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற இந்த நாட்டை இந்த மிகப்பெரிய அனர்த்தத்தில் இருந்து மீட்டெடுத்து சுபிட்சமான நாளைய தினத்துக்காக இருநூற்றி இருபது லட்சம் மக்களையும் முன்னெடுத்து செல்வது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார்.
பத்தாயிரம் ரூபாய் பணம் தர மறுத்து எண்பது வயது மூதாட்டியின் கழுத்தை மிதித்து மூச்சு திணறடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மூதாட்டியை கொலை செய்த சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோமாகம நீதவான் ரஜித்திர ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் முச்சக்கர வண்டியிலிருந்து இறங்கி பெண்ணின் வீட்டுக்கு செல்வது மற்றும் குறித்த பெண்ணிடமிருந்து கலட்டி சென்ற காதணிகளை செட்டி தெருவில் உள்ள கடையொன்றுக்கு விற்பனை செய்தமை சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கொலையுண்ட பெண்ணின் மகளின் கணவருக்கு சொந்தமான கட்டிட பொருட்கள் நிறுவனத்தில் பணிபுரிபவர் என தெரிய வந்துள்ளது. இவர் வீட்டுக்கு செல்வதாக கூறி விடுமுறை பெற்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கொட்டாப மாலப்பி வீதியின் நான்கு வழி சந்திக்கு அருகிலுள்ள வீட்டுக்கு வந்து அங்கிருந்த பெண்ணிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். பணத்தை தராததால் கோபமுற்ற நபர் அந்த பெண்ணின் காதணிகளை கழற்ற முயன்றுள்ளார். இதன்போது சந்தேக நபர் பெண்ணை தரையில் வீழ்த்தி பெண்ணின் கழுத்தை காலால் மிதித்து அவர் அணிந்திருந்த காதணிகளை கழற்றி செட்டி தெருவில் உள்ள நகைக்கடையில் விற்றுவிட்டு ஐந்தாயிரம் ரூபாயுடன் வீட்டுக்கு சென்றுள்ளார். சந்தேக நபர் ஆனமடுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அவரது வீட்டில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன. இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக இலங்கை அரசு வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை நாற்பது ரூபாவிற்கு வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் குருநாகல் மெல்சிறிபுர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் மது போதையில் நுழைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறு மது போதையில் வீடொன்றுக்குள் நுழைந்த குற்றச்சாட்டின் பேரில் குருநாகல் போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தினால் அவர் தற்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மதுராகுட போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு பணி இடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் இரவு நேரத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போது தனது நண்பருடன் மது அருந்திய நிலையில் மெல்சிறிபுர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்துள்ளார். இதன்போது வீட்டின் உரிமையாளர் போலீஸ் கான்ஸ்டபிளை திருடன் என நினைத்து அவரை பிடித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இந்த போலீஸ் கான்ஸ்டபிளை அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இலங்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தாக்கப்பட உள்ளதாக வெளியான தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகேவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் இவ்விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கடந்த இரண்டாம் தேதி கொழும்பு நீதவான் அலுவலகத்தில் மிகவும் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. கண்டி பகுதியில் வசிக்கும் முன்னாள் போலீஸ் அதிகாரியொருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அந்த அதிகாரியிடம் வாக்குமூலம் பதிவு செய்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்வதாகவும் போலீசார் நீதவானிடம் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ள நீதவான் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்து ஆஜர்படுத்துமாறும் அறிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.